ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழல் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்வு கொண்டவனாக. இந்த சந்திப்பு எதுக்காக வேண்டி என்றால், எதிர்வரும் 31/7/2024, அதாவது இன்று 29, நாளை செவ்வாய், புதன்கிழமை 31 வருது. அந்த 31ஆம் தேதி காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் நம்ம சிஃபா ஆஸ்பத்திரி, அதாவது பட்டுக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள சிஃபா ஆஸ்பத்திரியில் லயன்ஸ் கிளப், அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் சிஃபா ஆஸ்பத்திரி மூவரும் இணைந்து இந்த பொதுமக்களுக்கு இந்த மருத்துவ உதவி கிடைக்காதா என ஏங்கி தவித்திருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவரும் இந்த மருத்துவ முகாமை பயன்படுத்தி கொண்டு, அதாவது கண் சிகிச்சை வந்து பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டா போதும். அது இல்லாதவங்க பேருந்து நிலையத்தில் வந்துட்டு லயன்ஸ் கிளப்பில் யாராவது ஒரு சகோதரர் தொடர்பு கொண்டா அங்கேருந்து அழைச்சி செல்கிறாங்க. அதே போல் அங்கே வந்து அந்த சிகிச்சைக்கு, கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களை மதுரைக்கு அவங்களே அழைத்து சென்று அனைத்து போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுத்து போக வர அனைத்து ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. எத்தனையோ கிராம மக்கள் அந்த கிராமத்தில் இந்த உதவி கிடைக்காதா என ஏங்கி இருக்கக்கூடிய கிராம மக்களே, அதே போல் அதிராம்பட்டினத்தில் இந்த உதவி கிடைக்காதா என ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய சகோதரர்களை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. நமக்கு எப்பாவது ஒருக்கா அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கன்ற நம்பிக்கையில் இந்த சகோதரனுடைய கோரிக்கை சகோதர சகோதரிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற நம்பிக்கையில் அதிரை நிழலில் பதிகிறோம். அதிரை நிழல் வந்து சமூக நலன் சார்ந்த ஒரு தலைமை தவிர நம்ம அரசியல் கருத்தில் அரசியலில் ஏதோ.